அனைவருக்கும் வணக்கம். Welcome to Srivilliputhur Andal Dhanyasri bhakthi channel. நாம் நமது சேனல்ல தினம் ஒரு திருப்பாவை பாசுர கோலம், பாசுர ஓவியம், பாசுர பாடல், மார்கழி மாத கோலங்கள்னு பார்த்துட்டே வரோம். திருப்பாவையோட சிறப்புகள் நிறைய வீடியோவில் பேசிட்டோம். எத்தனை தடவை பேசினாலும் திருப்பாவையின் சிறப்புகள் இவ்வளவுதான்னா கிடையாது. திருப்பாவையின் சிறப்புகளை சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு திருப்பாவை என்பது ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை பிடிச்சுட்டோம்னாலே போதும், நம்மளுக்கு குறையொன்றும் இல்லாத கோவிந்தனது அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்றைய பாசுரத்திற்கான கோலத்தை நங்கநல்லூர்லேருந்து தேஜஸ்வினி கிருஷ்ணன் ரொம்ப அழகாக வரைஞ்சி அனுப்பியிருக்காங்க. நன்றிங்க. அடுத்ததாக நமது ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய அலமேலு ரங்கராஜன் மாமி ரொம்ப அழகாக இன்றைய பாசுரத்திற்கு உண்டான ஓவியத்தையும் கோலத்தையும் அழகாக வரைஞ்சி அனுப்பியிருக்காங்க. கிருஷ்ணர் அழகாக நம்மளை பார்த்துட்டே இருக்கார். அவ்வளோ அழகாக இருக்கு. மிக்க நன்றி மாமி. அடுத்ததாக ராம்கோ நகரிலிருந்து மார்கழி மாத கோலங்கள் பகுதிக்கு நம்ம ஈஸ்வரி செல்வம் வரைஞ்சி அனுப்பிய கோலத்தை பார்த்துட்டு இருக்கீங்க. மிக்க நன்றிங்க ஈஸ்வரி செல்வம். அடுத்ததாக வாங்க நம்ம உமா சந்திரசேகர் அக்காவோட குரல்ல திருப்பாவை இன்றைய பாசுரத்தை கேட்கலாம்.
ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படை மகனே அறிவூராய் ஆற்ற படை மகனே அறிவூராய் ஊற்ற மூடையாய் பெரியாய் உலகினில் ஊற்ற மூடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலேழாய் மாற்றார் உனக்கு வலி தொலை வாசற்கண் மாற்றார் உனக்கு வலி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியும் மா போலே ஆற்றாது வந்து உன் அடிபணியும் மா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரம் பாவாய். போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரம் பாவாய். போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரம் பாவாய்.